வணக்கம். தகவல் சாலைக்காக Abinaya Ruthiraswaran. நேற்று சனிக்கிழமை வத்திக்கானில் பாப்பரசன் பிரான்சிஸ் அவர்களின் இறுதி சடங்குகள் நடைபெற்றன. எண்பத்தெட்டு வயதில் இவர் திங்கட்கிழமை மரணமடைந்தார். ஏறத்தாழ நானூறாயிரம் மக்கள் இச்சடங்கில் கலந்து கொண்டனர். பல நாட்டு ஜனாதிபதிகளும் கலந்து இறுதி மரியாதை செலுத்தினார்கள். காஷ்மீரில் நடந்த பயங்கரவாத தாக்குதலை தொடர்ந்து இந்தியா பாகிஸ்தானிற்கு எதிராக நடவடிக்கைகள் எடுத்துள்ளது. இந்தியாவில் இருக்கும் பாகிஸ்தான் நாட்டவர்கள் அனைவரும் ஞாயிற்றுக்கிழமைக்குள் நாட்டை விட்டு வெளியேற வேண்டும் என கூறியுள்ளனர். அதேபோல் பாகிஸ்தானில் இருக்கும் இந்திய மக்களை மீண்டும் இந்தியா வரும்படி கூறியுள்ளனர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதாம் ஆண்டு செய்த சிந்து நீர் ஒப்பந்தத்தையும் இந்தியா ரத்து செய்துள்ளது. சனிக்காலை தெற்கு ஈரானில் பந்தார் அபாஸ் எனும் துறைமுகத்தில் குண்டு வெடித்தது. இதில் குறைந்தது ஐந்து பேர் இறந்துள்ளனர். ஐநூறுக்கு மேற்பட்டோர் காயப்பட்டுள்ளனர். இவ்வெடிப்புக்கான காரணம் இன்னும் கண்டறியப்படவில்லை. நன்றி, வணக்கம்.